சிங்கம் தனியாக தான் வரும், தனியாக வந்தாலும் செம சம்பவம் செஞ்சிடும். படத்தை பார்த்தா உண்மையிலேயே சென்சாரை வந்து நம்ம பாராட்டணும். இந்த காலத்தில் இந்த பிஜேபி அரசு நடைபெறும் காலத்தில் இருக்கிற சென்சார் போர்டு இப்படி ஒரு மொழி பிரச்சனை, ஏன்னா பிஜேபி அரசு இந்தியை திணிப்பதாக தமிழக அரசு குறை கூறி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படி ஒரு இந்தி திணிப்பை எதிர்க்கும் படத்தை அவங்க எப்படி சென்சார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் விஜய் படத்துக்கு ஏன் சென்சார் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் வந்து அவரே கிளப்பி விட்டுக்கிட்ட ஒரு புகார் தான் இது அப்படின்னு. உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா உண்மையிலேயே பராசக்தியோடைய ஜனநாயகன் படம் மோதிச்சுன்னு வச்சுக்கோங்க, காலியாக இருக்கும். உலக தரத்தில் ஒரு படத்தை வந்து பராசக்திங்கிற படத்தை இந்த Akash Bhaskaran, Sudha Kongara, Sivakarthikeyan டீம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை தெளிவாக சுதா கொங்கரா எடுத்திருக்காங்க. அந்த காலத்தில் மொழி போருக்கு எதிராக தமிழ் மக்கள் எத்தனை போராட்டங்கள் நடத்தி எவ்வளவு பேர் மடிந்தார்கள் என்பதை சொல்லியிருக்காரு. தவறே இல்லை, அதை நீட்டாக சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இந்தி வாழ்க, இந்தியும் படிக்கலாம் விருப்பப்பட்டால், இந்தியை திணிக்கக்கூடாது என்பதை மணிரத்னத்தினுடைய உதவியாளர் சுதா கொங்கரா இந்த படத்தில் சொல்லியிருக்கார். ஏறக்குறைய இது ஒரு பேன் இந்தியா படம் தான். ஆனால் என்னன்னு தெரியல, தமிழில் மட்டும் வெளியிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான ஸ்கிரீன் பிளே. அந்த காலத்தில் நடந்த மொழி போர் போராட்டத்தை இந்த கால இளைஞர்களுக்கு அக்குவேறு ஆணிவேரா புட்டு புட்டு வச்சிருக்கார் சுதா கொங்கரா. அதாவது அவர் எடுத்துக்கிட்ட கதையை மக்களுக்கு, ரசிகர்களுக்கு சுவராசியம் குறையாமல் கொடுக்கணுங்கிறத மனசில் வச்சு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆகட்டும், செகண்ட் ஹாஃப் ஆகட்டும், அப்படியே சீட்டு நுனியில் நம்மளை உட்கார வச்சிடுறாரு. முதல்ல இந்த படத்தை எடுத்ததுக்காக ஆகாஷ் பாஸ்கரனை பாராட்டணும். அவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காருங்க. அதுக்காக எந்த காம்ப்ரமைஸும் பண்ணல. அவ்வளோ செலவு பண்ணாதான் இந்த படம் சிறப்பாக நீட்டாக வருங்கிறத டைரக்டர் சொல்லி அதை அவரும் கேட்டு பட காசை வந்து அப்படியே வெள்ளமாக இறைச்சிருக்காரு. அதாவது அந்த ட்ரெயின் ஷாட்டு, ட்ரெயின் செலவு, ஒவ்வொரு சீன்லையும் எத்தனை ஆயிரம் பேர் கூட்டம், எல்லாம் தேவையான கூட்டம். சும்மா வந்து ஒரு படத்தை ஓட்டணுங்கிறதுக்காக வைக்கல. அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க டைரக்டர், அதெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அதுக்காக அவரை பாராட்டணும். அடுத்து வந்து சுதா கொங்கரா. சுதா கொங்கராவை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவர் மணிரத்னத்துடைய அசிஸ்டண்ட். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு படத்தை திராவிட அரசியல்வாதிகளினுடைய கதையை சொல்லியிருக்காரு.